கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்து. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த வேதத்தை நாம் நேசித்து அதை வாசித்து அதிலே நம் தேவனாகிய கர்த்தர் குறிப்பிட்டுள்ள கட்டளையின்படி கற்பனைகளின்படி நாம் நடக்கும்போது நமக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அதன்படி நாம் நடக்கும்போது எந்த ஒரு காரியத்திலும் நாம் இடறி போக மாட்டோம். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த வேதத்தை தியானிப்போம். தியானித்து அதன்படி நாம் நடப்போம். நம் வாழ்வில் மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டு தருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.